தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் என்ன தான் பிரச்சனை? நேற்றுலேருந்து சமூக வலைதளங்கள் முதல் கொண்டு சேட்டலைட் சேனல் வரைக்கும் பிரேக்கிங் நியூஸாக ஃப்ளாஷ் ஆன ஒரு விவகாரம். லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நயன்தாராவுக்கும் நடிகர் தனுஷுக்கும் என்ன தான் பிரச்சனை? ஒன்றுமே புரியலையே. சிலருக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும், கொஞ்சம் புரிஞ்சிருக்காது. புரியாத சிலருக்கு தான் இந்த பதிவு. இதோடைய முழு விவரத்தை சுருக்கமாக சொல்லிடுறேன். நயன்தாராவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருமணம் நடைபெற்றுச்சு. இந்த திருமணத்துடைய வீடியோ ஒரு இடத்துல கூட நமக்கு கிடைக்கல. எந்த யூடியூப்லேயும், ஒருவேளை எந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயும், எந்த சமூக வலைதளங்கள்லேயும் கிடைக்கல. சேட்டலைட் சேனல் முதல் கொண்டு அங்கே ஸ்பாட்டுக்கு போனாலும் வீடியோ எடுக்கிறதுக்கு not allowed. அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தாங்க. பெரிய பெரிய விஐபிங்க மட்டும்தான் அலோவ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் அவங்களும் பரிசோதனைக்கு உட்பட்டு தான் அந்த திருமணத்தில் கலந்துக்கிட்டாங்க. சோதனையில் அவங்க உட்பட்டாங்க, எந்த எவ்வளோ பெரிய விஐபியாக இருந்தாலுமே. ஏன்னா ரொம்ப பாதுகாப்பாக அவங்க திருமணத்தை நடத்தினாங்க. செல்ஃபோன் அலோவ் பண்ணலை, ரொம்ப செக்யூரிட்டி டைட் பண்ணாங்க. ஏன்னா இவங்களுடைய திருமணத்தை நெட்ஃப்ளிக்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு அவங்க விற்றுட்டாங்க, இவங்க திருமணத்துடைய வீடியோவை. இந்த வீடியோ ரெண்டு வருஷமாக வெளியாகவே இல்லை. நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் திருமணமாச்சு. திருமணமாகி குழந்த பிறந்தது. அந்த குழந்த கூட எப்படி பிறந்துச்சு அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய விவகாரமாச்சு அந்த சமயத்தில். வாடகை தாய் மூலமாக அவங்க பெற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கப்புறமா தகவல்கள்லாம் உறுதிப்படுத்தினாங்க. அப்பப்போ அந்த குட்டி பசங்களுடைய ஃபோட்டோவை போஸ்ட் பண்ணுவாங்க. இப்படி அவங்களுடைய திருமணத்துடைய வீடியோவை அவங்க கூட அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயோ இல்லை எந்த சமூக வலைதளங்கள்லேயும் அவங்களும் அதை போஸ்ட் பண்ணவே இல்லை. இந்த விவகாரம்தான் பூதாகரமாக வெடிச்சிருக்கு. இந்த நெட்ஃப்ளிக்ஸ்க்கு அவங்க பல கோடி ரூபாய்க்கு அவங்க திருமண வீடியோவை அவங்க விற்றுட்டாங்க. இதோடைய ட்ரெய்லர் தான் கடந்த நாளில் வெளியாச்சு சமீபமாக. இந்த வீடியோ வெளியானது தான் தனுஷுக்கு ரெண்டு வருஷமாகவே பிரச்சனை இருக்குது தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் அப்படிங்கிறத நயன்தாராவே தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஓம் சிவா அப்படின்னு போட்டு அவங்க அந்த பிரச்சனையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மூணு பக்கத்துக்கு அறிக்கையை வெளியிடுறாங்க. அதில் முதல் எடுத்த உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, சன் ஆஃப் கஸ்தூரி ராஜா அப்படின்னு போட்டு பிரதர் ஆஃப் செல்வராகவன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இதில் ஒரு உள்நோக்கமும் இருக்குது. ஏன்னா எனக்கு சினிமாவில் எந்த அடையாளமுமே கிடையாது, எந்த ஒரு பின்னணியும் கிடையாது. நான் எந்த பின்னணியும் இல்லாமல் சினிமாவுக்கு வந்தவ. உங்களுக்கு சினிமா துறையில் அப்பா பெரிய அடையாளம், உங்கள் அண்ணனும் பெரிய அடையாளம். நீங்கள் ரெண்டு பேருடைய பின்னணியிலேருந்து சினிமாவுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க இந்த லெட்டரில். இந்த விவகாரம் என்ன அப்படின்னா, நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்துக்கு நயன்தாரா விக்னேஷ் சிவனோட திருமணத்தை பல கோடிக்கு விற்றுட்டாங்க. இப்போ இந்த ப இந்த கல்யாண வீடியோ வெளியாக போகுது இன்னும் ரெண்டு தினங்களில். அதை எல்லாருமே அந்த சமூக வலைதளங்களில் பார்க்க போகிறாங்க. அப்போ பல கோடி ரூபா வருமானம் இந்த திருமணத்தில் அவங்களுக்கு கிடச்சிருது. ஆனால் ரெண்டு இதை உடனே வெளியிட்டிருக்கணும். அவங்களுக்கு திருமணம் நடந்து ஒரு வாரத்துலேயோ இல்லை ரெண்டு வாரத்துலேயோ இல்லை ஒரு மாதத்துலையோ அது பேசு பொருளாக இருக்கும்போது வெளியிட்டிருக்கணும். ஆனால் இந்த ரெண்டு வருஷமாக இது டிலே ஆனதுக்கு காரணம் தனுஷ் தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. என்னென்னா, இவங்களுடைய வாழ்க்கை வரலாறை அந்த நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் திரைப்படமாக அப்படி வெளியிட போகிறாங்க. ஏன்னா இவங்க எப்படி விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் எப்படி காதலிச்சாங்க, அவங்களுடைய சந்திப்பு எப்படி, அதுக்கு பிறகு அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டது, அவங்களுடைய பிள்ளைங்க அப்படின்ற அவங்களுடைய ஃபுல் வாழ்க்கை வரலாறும் லேடி சூப்பர் ஸ்டார்னு எப்படி சொல்கிறாங்க நயன்தாராவை. ஏன்னா ஒரு சினிமா ஃபீல்டில் சூப்பர் ஸ்டார்னால் அது ரஜினிகாந்த் தான். இவங்கள லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவாங்க. அப்போ லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்கிற அளவுக்கு இவங்க எப்படி சினிமா துறையில் உயர்ந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ஒரு சின்ன திரைப்படமாக டாக்குமெண்ட்ரியாக எடுக்கிறாங்க. இதுக்கு இந்த ட்ரெய்லர் வந்து வெளியிட வெளியாகும் பொழுது அதில் நானும் ரவுடி தான் அப்படிங்கிற படத்தில் அங்கே செட்டிங் மேக்கிங், அந்த மேக்கிங் வீடியோ சொல்லுவாங்கள்ல, அந்த மேக்கிங் வீடியோ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்ததை அவங்க ஒரு மூணு செகண்டு அந்த வீடியோவை காமிக்கிறாங்க அந்த ட்ரெய்லரில். இவங்க நெட்ஃப்ளிக்ஸில் இவங்க விற்க விற்க போ விற்றுட்டாங்களே இந்த திருமண வீடியோ, அந்த வாழ்க்கை வரலாறு, நயன்தாரா நயன்தாராவோட வாழ்க்கை வரலாறு. இந்த வாழ்க்கை வரலாறு வீடியோவில் நானும் ரவுடி தான் படத்துடைய ஒரு மூணு செகண்டு வீடியோவை அவங்க இதில் போடுறாங்க. அப்போது உடனே தனுஷ் என்ன செய்கிறாரு, இது ரெண்டு வருஷமாக அவங்க நடந்துகிட்ருக்கு இந்த விவகாரம், நீங்கள் வந்து நான் ப்ரொடியூசர், நான் நானும் ரவுடி தான் அப்படிங்கிற படத்துக்கு தனுஷ் ப்ரொடியூசராக இருக்கார். அப்போ நான் ப்ரொடியூசராக இருக்கும் பொழுது என்கிட்ட நீங்கள் அனுமதி வாங்காமல் எப்படி நீங்கள் வந்து அந்த படத்தோட கிளிப்பிங்கை நீங்கள் போடலாம், எனக்கு நீங்கள் வந்து நஷ்ட ஈடாக பத்து கோடி ரூபா கொடுக்கணும். அதாவது நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனமும் நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் நீங்கள் மூணு பேருமே சேர்ந்து எனக்கு பத்து கோடி ரூபா நஷ்ட ஈடு கொடுக்கணும். நீங்கள் நஷ்ட ஈடு கொடுக்கலன்னா நான் கோர்ட்டுக்கு போவேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். இதுக்கு தான் நயன்தாரா என்ன செய்கிறாங்க, ஒரு மூணு பக்கம் லெட்டர் எழுதுகிறாங்க. அதாவது நீங்கள் இவ்வளோ கீழ்த்தரமானவரா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் கேட்குற விஷயம் லீகலாக இருக்கலாம், நீங்கள் கேட்குறது நியாயமாக இருக்கலாம். ஆனால் கடவுள் மன்றத்தில் நீங்கள் வந்து குற்றவாளி தான். ஏன்னா உங்கள்கிட்ட அன்பு கிடையாது. இவ்வளோ வருஷம் நம்ம நம்ம சினிமா ஃபீல்டில் இருக்கோம், ஆனால் நீங்கள் வந்து எங்களுடைய உள் உணர்வுகளை புரிஞ்சிக்க மாட்றீங்க. நீங்கள் அன்பே இல்லாதவர். நீங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாக போகிற என்னோடய திருமண வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அதில் அன்புனா என்னன்னு தெரியும், பாசம்னா என்னன்னு தெரியும். அப் அதெல்லாம் நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையாக விமர்சனத்தெல்லாம் அவங்க ஒரு சென்டிமெண்ட்டாக வச்சுருக்காங்க நயன்தாரா இந்த அறிக்கையில். இதுக்கு இந்த விவகாரத்தை தான் நேற்றுலேருந்து பேசுபொருளாக ஆக்கிட்டு இருக்காங்க. இது நடுவில் இப்படி நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் வார்த்தை போர் நடக்குது. ஆனால் இதில் வந்து இந்த அறிக்கைக்கு தனுஷ் தரப்புலேருந்து இது வரைக்கும் எந்த ஒரு ரிப்ளையும் பண்ணலை. ஆனால் இந்த பூ திரைப்படத்துடைய மியூசிக் டைரக்டர் அவர் வந்து ஒரு லெட்டர் ஒன்று இப்போ போஸ்ட் பண்ணுறாரு தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில். அதில் அவர் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் தனுஷை கேள்வி கேட்குறீங்க நியாயம், நான் உங்களை கேட்குறேன், நான் எல்ஐசி அப்படிங்கிற பட டைட்டிலோட என்னுடைய படம் வெளியாக இருந்தது, நீங்கள் இப்போ எடுத்திருக்கிறீங்க. இந்த பூ படத்துடைய music director S S Kumaran அவர் எல்ஐசி அப்படிங்கிற நேமில் படம் எடுக்கிறதா அவர் இந்த பேரையும் பதிவு பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த விக்னேஷ் சிவன் வந்து அவங்க எடுத்த திரைப்படத்துடைய பேரும் லைஃப் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் எல்ஐசி. அப்போ இவர் வந்து லெட்டர் அனுப்பியிருக்காரு, நான் எல்ஐசின்ற ஒரு பேரை பதிவு பண்ணிட்டேன், அது என்னுடைய படத்துடைய டைட்டிலுக்கு ரொம்பவே பொருத்தமான பேர், அது என்னுடைய படத்தோட கதைக்களத்துக்கு அந்த டைட்டில் ரொம்ப பொருத்தமாக இருக்குது. இதை நீங்கள் வந்து எல்ஐசின்னு சொல்லி என்ன மாதிரி ஒரு சாதாரண ஒரு மனுஷன்ட்ட எந்த ஒரு உரிமையும் கேட்காம, என்கிட்ட அனுமதி கேட்காம நீங்கள் உங்கள் படத்தை வச்சுட்டு பூஜைலாம் போட ஆரம்பிச்சிட்டிங்க படத்துக்கு. அப்போ இது இது வந்து இதை எந்த மக்கள் மன்றத்திட்ட போய் நான் கேட்கணும், இது எந்த கடவுள் மன்றத்துக்கிட்ட போய் நான் முறையிடுறது? அப்போ அப்போ தனுஷ் விவகாரத்தில் நீங்கள் தனுஷை கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா என்னுடைய பட விவகாரத்தில் நான் எல்ஐசின்னு படத்துக்கு பேர் வச்சு வச்சும் நீங்கள் என்னை சட்டையே பண்ணாமல், என்னை மதிக்காமல், என்கிட்ட நீங்கள் அனுமதி கேட்காம, என்னை மாதிரி ஒரு சாதாரண எளிய மனுஷர்கிட்ட நீங்கள் எதுவுமே பேசாமல் நீங்கள் உங்கள் படத்துக்கு எல்ஐசின்னு வச்சுக்கிட்டீங்களே, இதை நான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமில் அவரும் ஒரு அறிக்கையை பதிவிட்டிருக்காரு. இப்படி ரெண்டு பேர் தரப்புலையும், தனுஷ் தரப்புலையும் நயன்தாரா தரப்புலேயும் ரெண்டு வருஷமாகவே இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு தனியாக தனி பிரச்சனையாக அவங்களுக்குள்ளே பேசி தீர்க்க வேண்டியது, அவங்களுக்குள்ளே அதை ஃபைட் பண்ண வேண்டியதை நேற்று பொதுத்தளத்தில் நயன்தாரா இன்ஸ்டாகிராமில் இந்த கண்டன அறிக்கையை போட்டிருந்தாங்க. நிறைய பேருக்கு நயன்தாராவுக்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவு விடுறாங்க. தனுஷ் தரப்புலேருந்து இன்னுமே எந்த எந்த இந்த பதிலுமே வரல இந்த கடிதத்துக்கு. ஆனால் தனுஷுடைய ரசிகர்கள்லாம் இதை நியாயப்படுத்தி பேசுகிறாங்க. நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸுக்கு வந்து உங்கள் திருமண வீடியோவை விற்று பல கோடி ரூபா நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. ஆனால் அதை நியாயப்படி பார்த்தா தனுஷ் வந்து ஒரு ப்ரொடியூசரு, அவருடைய படம் மேக்கிங் படம் வீடியோவை நீங்கள் வந்து உங்கள் திரைப்படத்தில் போடுறீங்கன்னா நியாயமாக நீங்கள் வந்து பைசா கொடுத்துருக்கணும்ல, நீங்கள் ஏன் கா காசு கொடுக்காம நீங்கள் ஏன் போடுறீங்க, அப்போ இது தப்பு தானே அப்படின்னும் அந்த தனுஷுடைய தரப்பில் அவங்க ரசிகர்கள் இதை கேள்வியாக நயன்தாராக்கிட்ட முன்வைக்கிறாங்க. ஆனால் இதில் வந்து நம்ம வந்து எது சரி எது தவறுன்னு சொல்ல முடியாது. ப்ரொடியூசராக பார்க்கும்போது தனுஷ் சொல்கிறது சரி, நயன்தாரா சொல்கிறது நீங்கள் நம்ம இவ்வளோ வருஷம் சினி ஃபீல்டில் இருக்கிறோம், நான் எந்த ஒரு பின்னணியும் இல்லாமல் இந்த அளவுக்கு நான் உயர்ந்திருக்கிறேன், அப்போது இது ஒரு சின்ன விஷயம், இப்போ ஒரு ட்ரெய்லரில் மூணு மூணு செகண்டு நீங்கள் காமிக்கிறீங்க இந்த விஷுவலை, ஆனால் படத்துக்குள்ளே நிறையா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தனுஷ் ரசிகர்களும் சொல்கிறாங்க. இதுக்கு தான் தனுஷ் காசு கேட்குறாரு, ரெண்டு வருஷமாக நஷ்ட ஈடு கேட்குறாரு, நீங்கள் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு தனுஷோட ரசிகர்கள் சொல்கிறாங்க. நயன்தாரா ரசி நயன்தாரா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அன்பு இல்லாதவர், அன்புனா என்னங்கிறத என்னுடைய இந்த திருமண வீடியோ வெளியாகும் நெட்ஃப்ளிக்ஸில், அதை பார்த்து கற்றுக்கோங்க அப்படின்லாம் அவங்களும் சொல்கிறாங்க அந்த லெட்டரில். அப்படி ரெண்டு பேர் பக்கமும் பூதாகரமாக இந்த விவகாரம் வெடிச்சிக்கிட்டு இருக்குது. என்ன தான் இதில் முடிவு பண்ண போகிறாங்களோ. இதில் இந்த வெளியாக போகிற திருமண வீடியோவில் இந்த சீன்ஸ் எல்லாம் கட் பண்ணிடுவாங்களான்னு தெரியல. ஏன்னா இவர் பத்து கோடி ரூபா கேட்குறாரு, அப்போ நானும் ரவுடி தான் படத்தில் அவங்களுடைய லவ் அதில் தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னும் போது இந்த சீன்ஸை எடுக்கவும் முடியாது, அப்படியும் ஒரு பிரச்சனை நயன்தாரா தரப்பில் இருக்குது. இப்படி ரெண்டு பேர் தரப்புலேயும் பிரச்சனைகள் இருக்குது. இல்லை பத்து கோடி ரூபா கொடுத்து காம்ப்ரமைஸ் ஆகிடுறாங்களான்னு தெரில. நீதிமன்றத்துக்கு தான் இந்த வழக்கு போகும் போல் இருக்குது. என்ன தான் ஆகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.